Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ரெண்டு Horror படங்கள். அது இல்லாம வெறும் Horror ஏரியாலேயே கூட்டிட்டு போய் நம்மள பயமுறுத்தாம கொஞ்சம் ட்விஸ்ட்டுகளும் இருக்கக்கூடிய படங்கள் தான். அதனாலேயே இந்த படம் முடிக்கும் போது ஆ ட்விஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சுப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துரும். ரெண்டுமே இந்தோனேஷியன் படங்கள். அண்ட் இந்த ரெண்டு படங்களும் யூடியூப்ல ஃபுல் படமும் இருக்குதுப்பா. ஒரு படம் மட்டும் சப்டைட்டில் கிடையாது. ஸோ அதை நீங்க ஏத்திக்கிட்டு சப்டைட்டில் மட்டும் எடுத்துக்கலாம். இன்னொரு படம் அப்படி கிடையாது, ஃபுல் படமும் இருக்குது, சப்டைட்டிலும் இருக்குது. ஸோ ரெண்டு படமும் யூடியூப்லயே இருக்குது. அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறேன், அதுல செக் பண்ணிக்கோங்க. சரி, ரெண்டு படத்தை பத்தி ஃபுல்லா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த பயமுறுத்துற சம்பவங்கள் கொஞ்சம் Horror அதிகமா இருக்கக்கூடிய படம்னா the queen of black மேஜிக்ங்கிற படம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்சு. இதுல தேவையான Horror element இருக்கும், அதை தாண்டி கொஞ்சம் ட்விஸ்ட் கலந்து இந்த கதையாவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போவாங்க. அண்ட் இதுல கொடூரமான சம்பவங்கள் இருக்கும். இந்தோனேஷியன் படங்கள்னாலே கொடூரமான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ ஃபேமிலியா பார்க்கக்கூடிய படம் தான், அந்த மாதிரி சீன்லாம் இல்ல. பட் கொடூரத்தையே நான் குடும்பமா என்ஜாய் பண்ணி பார்ப்பேன்னாக்கா நீங்க ட்ரை பண்ணலாம். இதுல கதை என்னன்னா, ஹீரோ அவருடைய குடும்பத்தோட மூணு பசங்க இருக்கிறாங்க. மொத்த பேரையுமே அவர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த இடம் என்னன்னா, சின்ன வயசுல அவர் வளர்ந்த அனாத ஆசிரமம். அங்கிருந்தா இன்வைட் பண்றாங்க, வாங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஹீரோ மட்டும் கிடையாது, ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க குடும்பத்தோட அந்த இடத்துக்கு வராங்க. ஒரு குட்டி ரீயூனியன் மாதிரி, ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரீயூனியன் பண்ற மாதிரி இவங்க அந்த அனாதாசிரமத்துல தான் வளர்ந்தாங்க. அந்த இடத்துக்கு அவங்க வராங்க. இப்ப அந்த இடத்துல சின்ன வயசுல இவரை பாத்துக்கிட்டவர் படுத்த படுக்கையா இருக்கிற அப்படி ஒரு ரீயூனியன் ஆன மாதிரி ஆச்சு. அந்த இடத்துக்கு இவங்க வந்ததுக்கு அப்புறமா அங்க எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் நடக்குது. ஏன்டா இங்க இதெல்லாம் நடக்குது, இதுக்கு பின்னாடி என்னடா காரணம் இருக்குன்னு அங்க வந்ததுக்கு அப்புறம் அங்க நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படமே. இந்த கதை ரொம்ப சிம்பிளா இருக்குது. ஸ்டார்டிங்கே ஓகே இப்படிதான் வந்துட்டாங்க, பெருசா லாக் ஆயிட்டாங்க, பேய் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் இவங்க வேற மாதிரி கனெக்ட் பண்ணி கூட்டு போனது, சில ட்விஸ்டுகள்லாம் வச்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு. கொடூரமான விஷயங்களும் தேவையான அளவுக்கு இருந்துச்சு. அண்ட் இந்த ஹீரோவுடைய கடைசி பையன், குட்டி பையன் வந்து அவன் பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கும். அவன் ஒரு மாதிரி எல்லா இடத்துலயும் துரு துருன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். பிளஸ் அவனை தான் ஈஸியா பயமுறுத்திடலாம். அதாவது ஒரு பேய் கதை சொன்னா அவன் முழுசா நம்பிடுவானா, அதனாலேயே அவனை வச்சு ஏகப்பட்ட கதைகள் சொல்றதுங்கிற மாதிரி அந்த ஏரியாலாம் நல்லா இருந்துச்சு. பிளஸ் எதுக்காக இந்த இடத்துல இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடக்குதுன்னு அதுக்கான அந்த பேக் ஸ்டோரியுமே நல்லா இருக்கும். அதுல ட்விஸ்ட் கலந்து டேய் முதல்ல நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்களான்ற மாதிரியே அந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. வழக்கமா ட்விஸ்ட் வைக்கணுமேனு வைக்காம அந்த விஷயங்கள் இதுல கதையோட கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு. அண்ட் இந்த பேய் இருக்குதே, வழக்கமா எல்லாரையும் உன்னை பயமுறுத்துறேன் அப்புறம் போட்டு தள்ளுறேன் அப்படின்னு நார்மலா பண்றது இல்லாம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிசைன் வச்சிருந்து லிஸ்ட் போட்டு ஒரு ஒருத்தர் விதவிதமா கொல்றதுங்கிற மாதிரி அந்த விஷயங்களும் கொஞ்சம் ஆட் பண்ணுது. ஏ நல்லா இருக்குதுப்பா, ஒரே பேட்டர்ன்ல கொல்லாம இதுவும் கொஞ்சம் புதுசு புதுசா பண்ணணும்னு நினைக்குது போல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுல பயமுறுத்துற சமாச்சாரங்கள் தேவையான அளவுக்கு இருக்கும். எஸ், பயங்காட்டுற விஷயங்கள் இருக்கும். அதோட இந்த ஸ்டோரியா கனெக்ட் பண்ணி சொன்ன விதம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எனக்கு இந்த படத்துல பிரச்சனையாப்பட்டது இந்த Horror எலிமெண்ட் இன்னுமே கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய ஏரியா நிறைய இருந்தும் ஏன் ரொம்ப கம்மியா யூஸ் பண்ணாங்க, லைட்டா ஏன் கொடூரம் பக்கமே திரும்பிட்டாங்கன்னு இருந்துச்சு. அப்புறம் இது முடிச்ச விதம் வந்து ரொம்ப டக்குன்னு முடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏங்க நல்லா கொண்டு வந்தீங்க, கடைசியில அந்த காரணம்லாம் கொஞ்சம் வெயிட்டா இருந்துச்சு, அதனால டப்புன்னு முடிச்சு விட்டீங்கன்ற மாதிரி அந்த ஏரியா கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. பட் அதை டக்குன்னு முடிச்சா கூட கொஞ்சம் எஃபெக்டிவா தான் இருந்துச்சு. நாங்க எங்கப்பா முடிச்சோம், இன்னும் முடிக்க மாட்டோம், அடுத்தடுத்து போயிட்டே இருப்போங்கிற மாதிரியே லீடு கொடுத்து முடிச்ச மாதிரி அந்த ஏரியாவும் நல்லா இருந்துச்சு. ஸோ தேவையான அளவுக்கு Horror இருக்கும், அது கொஞ்சம் கொடூரமாகவும் இருக்கும், அதை நல்லா என்ஜாய் பண்ணலாம். பட் அதை தாண்டி ஸ்டோரியா கொஞ்சம் ட்விஸ்டடா சொன்ன விதமாகவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ Horror படம் ஒன்று ட்ரை பண்ணும், ஃபேமிலியாவே ட்ரை பண்ணும்பா அப்படின்னா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொடூரம் மட்டும் இருக்கும், அதை மட்டும் பார்த்துவாங்க.
ரெண்டாவது படத்துக்கு வரேன். இது ஹாரர் படமா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அப்படியே மிஸ்ட்ரி த்ரில்லர் வைப்ல அது வேற ரூட்டுக்கு திரும்பிடுச்சு. ஹாரர் எலிமெண்ட் நாற்பது பர்சன்ட் தான், மிஸ்ட்ரி த்ரில்லராக தான் அறுபது பர்சன்ட் இருக்கும் இந்த படத்துல. ஸோ மிஸ்ட்ரி த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அதுலயும் ஹாரர் கலந்து சொன்னது கொஞ்சம் புதுசா இருக்கும் அப்படின்னாக்க இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. இந்த படத்தோட பேரு ரெடம்ஷன் ஆஃப் சின். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருக்க படம். இதுவும் யூடியூப்ல ஃபுல் படமும் இருக்கு. இதுதான் நான் சொன்னேன் அந்த சப்டைட்டில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்டைட்டில் வேணா ஆட் பண்ணிக்கோங்க. இது நெட்ஃபிளிக்ஸ்லயும் இருக்குது, பிளஸ் யூடியூப்லயுமே ஃபுல் படமும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல பேயை வச்சு பேசிக் லெவலில் என்னெல்லாம் பயமுறுத்தணும், ஓகே அப்பப்போ வந்து தலையை காட்டு போகணுமேங்கிற மாதிரி அப்படிதான் இதுல பேய் கொஞ்சம் ட்ரீட் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த ஹாரர் எலமெண்ட் ஏன் தெரியுமா இந்த படத்துல இருக்குங்கிற மாதிரி வேற ரூட்டு கூப்பிட்டு போவாங்க. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இதுல கதை என்னன்னா, ஹீரோயினுக்கு அடுத்தடுத்து ஏகப்பட்ட பிரச்சனைங்க. ஆல்ரெடி அவங்க ஹஸ்பண்டை இப்பதான் பறி கொடுத்தாங்க. அது இல்லாம இப்போதைக்கு அவங்களுக்குன்னு இருக்கிறது பொண்ணும் அவங்க அம்மாவும் மட்டும்தான். இவங்க மூணு பேர் தான் இப்ப இருக்கிறது. கடன் தொல்லை வேற அதிகமாயிடுச்சு. இப்போ ஒரு கட்டத்துல இவங்க பைக்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஸ்கிட் ஆகி அந்த சம்பவத்துல அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. பொண்ணு வந்து காணாம போயிட்டா. ஏய் எனக்கு இந்த புருஷனும் போயிட்டான், இப்ப அம்மாவும் ஒரேடியா போயிட்டாங்க, பொண்ணு வேற காணாம போயிட்டாங்கன்னா என்னதான்டா பண்றதுன்ற மாதிரி இப்ப ஹீரோயின் கேரக்டர் அவ பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காக பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்கடான்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஆறு வேற வேகமா போயிட்டு இருக்கா, அதுல அடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு போயிருப்பா அவங்க குழந்தை. அதனால இந்த தேடுறது வேஸ்ட்டுங்கிற மாதிரி தேடி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துட்டு இதுக்கு மேல முடியாத மேடங்கிற மாதிரியே கை விட்டாங்க. இப்ப ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ண இன்னொரு கேரக்டரும் வருது. இப்ப எல்லாரும் சேர்ந்து அவ பொண்ணை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அந்த பொண்ணுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, இதுக்கு நடுவுல ஹாரர் வேற, ஹலோ நான் தான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி பேயும் வேற என்ட்ரியை கொடுக்க, மொத்தமா அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, பொண்ணை கண்டுபிடிச்சாங்களா, பொண்ணுக்கு என்ன ஆச்சு, அதுதான் இந்த படமே. அப்புறம் முக்கியமானது, இந்தோனேசியன் படங்கள் இங்கிலீஷ்லயே டப் பண்ண மாட்டாங்க. ஸோ தமிழ் டப்பிங்லாம் எதிர்பார்க்க வேணாம். ஸோ இந்தோனேசியன் படங்கள் பார்க்குறவங்களுக்கு பொதுவாகவே தெரியும், ஏ அவனுக்கு தமிழ் டப்பிங் கொடுக்க மாட்டானுங்கன்னு. ஸோ இந்த படம் தமிழ் டப்பிங்ல இல்லை, ஆனால் ஃபுல் படமும் யூடியூப்ல இருக்கு. எனக்கு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் சரி ஓகே கேரக்டர்ஸை செட் பண்ண டைம் எடுத்துக்கிறீங்க பரவாயில்ல விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் படம் ஐம்பது நிமிஷத்துக்கு போகுது. டேய் இன்னுமே இன்ட்ரெஸ்ட் வரலையாடா அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க, நடக்கிற சீன்லாம் போயிட்டு தான் இருக்குது. பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா அப்பப்போ பேய் வந்து தலையை காட்டு போதே தவிர பயமுறுத்த மாட்டேங்குது, பெருசா கதைக்குள்ள போக மாட்டேங்கிறீங்களேன்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. தெரியாதனமா மொக்க படத்துல வந்து சிக்கிட்டோம், இதுக்கு மேல அதை கண்டினியூ பண்றது வேஸ்ட் போல அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. கரெக்டா ஒரு ஒன் ஹவர் தாண்டுச்சு படமே வந்து ஒன் ஹவர் ஐம்பது நிமிஷம். சரி ஒன் ஹவர் தாண்டிடுச்சு, என்னதான் சொல்ல வரானுங்க, சும்மா சிம்பிளா முடிக்க போறீங்க அப்படின்னு நினைச்சா அதுக்கப்புறம் தான் இவனுங்க அப்படியே வேற ரூட்டுக்கு போவானுங்க. அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல காமிச்ச எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இப்ப நாங்க ஒரு கதையை சொல்றோம், இப்ப நீங்க முழுசா புரிஞ்சுக்கோங்க, நாங்க அப்ப பிச்சு பிச்சு போட்டோம் அது உங்களுக்கு பெருசா இன்ட்ரெஸ்டா இல்ல, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இப்ப முழுசா உங்களுக்கு காட்டுறோம், இப்ப முடிவுக்கு வாங்குங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சு கடைசி ஒரு அரை மணி நேரம் அதை செம்மையா கொண்டு போய் முடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது நிமிஷம் கன்ஃபார்ம் வெறுப்பேத்தும், என்னடா ஒண்ணுமே இல்லையாடா அப்படிங்கிற ஃபீல்லாம் வரும். ஒன் ஹவருக்கு மேல கொஞ்சம் சரி ஏதோ இந்த சடங்கு அது இதெல்லாம் பண்றாங்க போலன்னு இன்ட்ரெஸ்ட் ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்ல காமிச்ச எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி ஒரு வேலையை பார்ப்பாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமா ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை ஒட்டுமொத்தமா கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த படமே கொஞ்சம் பிடிச்சது. முக்கியமாக ஹீரோயினை சுத்தி நடக்கிற விஷயங்கள், ஹீரோயின் இதுக்கெல்லாம் என்னதான்டா காரணம், ஏன்டா இப்படி போட்டு என்ன வச்சு செய்றீங்கிற மாதிரியே ஒன்னொன்னா இவங்க தேடி அலையிறதுங்கிற மாதிரி பாவம் அந்த கேரக்டர். அப்படி என்னடா இந்த புள்ள பாவத்தை பண்ணிடுச்சு, ஏன்டா இந்த புள்ளைய வச்சு செய் செய் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அந்த புள்ள மேல பாவம் தான் வந்துச்சு. அண்ட் ஒரு ஒரு கேரக்டரா, பொண்ணு கேரக்டரா இருக்கட்டும், இன்னும் சில கேரக்டர்ஸா இருக்கட்டும், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸுமே நீட்டா இருந்துச்சு. டேய் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கீங்களாங்கிற மாதிரியே அந்த கடைசி ஒரு அரை மணி நேரம், அதுலயும் முக்கியமா பேயெல்லாம் மாசினாலாம் காமிச்சிங்க பாருன்ற மாதிரி அந்த மொமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இதுலயுமே எனக்கு பிரச்சனைகளா பட்டது ஹாரர் எலிமெண்ட்டை இனிமே யூஸ் பண்ணிருக்கலாம், அவ்வளோக்கான இடமும் இருக்குது. ஆனா இந்த படத்துல நாங்க ஹாரர் எலிமெண்ட்டை எதுக்கு வச்சோம் தெரியுமான்ற வேற காரணத்தோட முடிச்சிங்க, அதெல்லாம் ஓகே. பட் இனிமே ஹாரர் எலிமெண்ட்டை யூஸ் பண்ணிருக்கலாம். அண்ட் சீக்கிரமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ள என்டர் ஆயிருக்கலாம். அது கொஞ்சம் லேட்டா எப்பா போதுண்டான்னு நிறுத்த போற டைம்ல இவங்க மாத்தி விட்டதுன்ற மாதிரி கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க. அப்புறம் சில விஷயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி சில குறைகளும் இருக்குது. கடைசி ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை, இந்த ஒன் ஹவர் தாண்டதுக்கு அப்புறமே படம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். சில பல ட்விஸ்ட்டுகள்லாம் உண்மையாவே கன்வின்சிங்கா இருந்துச்சு. எனக்கு ஒரு ஹாரர் படம் அதை கொடூரமா பார்க்கணும், கூடவே ட்விஸ்ட்டுகளோட பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் படம் தாராளமா ட்ரை பண்ணுங்க. இல்ல இல்ல ஹாரர் கம்மியா இருந்தா போறோம், கொஞ்சம் கதையா இருக்கணும், அதை வேற மாதிரி கனெக்ட் பண்ணி முடிச்ச விதம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டாவது படத்தை ட்ரை பண்ணுங்க. ரெண்டுமே ட்ரை பண்ணக்கூடிய படங்கள் தான். ரெண்டுத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எந்த டைப்ல இருக்கிற படத்தை பத்தி பேசலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சோடா பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.